Hare Krishna, Hare Krishna.
ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகய சக்ஷுருன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. நமோ ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிருஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்திவேதாந்த சுவாமினிதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதி தேவி கௌரவாணி பச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাத்ய தேசதாரிணே. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதர சிவாசதி கௌர பக்த பிருந்தா. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. இன்றைக்கு நம்ம பகவத்கீதையிலிருந்து தொடர்ச்சியாக ஒரு முக்கியமான பதத்தை பார்க்க போறோம். அதாவது பகவான் புலன்களை வெளிப்படுத்துவதற்கு, கட்டுப்படுத்துவதற்கு உயர்ந்த சுவையை கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இரண்டாவது அத்தியாயத்திலே 59வது பதத்திலே சொல்றார். இப்போ உயர்ந்த சுவையை கொடுக்கும் போது தாழ்ந்த சுவை தானாக நம்மை விட்டு விலகி விடுகின்றன அப்படின்னு சொல்லி பகவான் சொல்றதை நம்ம கேட்டோம், படித்தோம். இப்போ அதோடு சேர்த்து பகவான் ஒரு எச்சரிக்கையும் கொடுக்கிறார். அடுத்த பதத்திலே இரண்டாவது அத்தியாயத்திலே 60வது பதம். இந்த பதம் முக்கியமானது, அதை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். என்ன எச்சரிக்கை கொடுக்கின்றார், நாம் எப்படி கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம இன்றைக்கு புரிந்து கொள்ளலாம். அந்த பதம் என்ன அப்படின்னா, யததோ ஹி அபி கௌந்தேய புருஷஸ்ய விபஸ்சிதஹ இந்திரியாணி பிரமாதீனி ஹரந்தி பிரசபம் மனஹ. மொழிபெயர்ப்பு நான் வாசிக்கிறேன். அர்ஜுனா, கட்டுப்படுத்த முயலும் பகுத்தறிவுடைய மனிதனின் மனதையும் பலவந்தமாக இழுத்துச் செல்லும் அளவிற்கு புலன்கள் சக்தி வாய்ந்ததும் அடங்காததும் ஆகும் அப்படின்னு சொல்றார். என்ன? யததோ ஹி அபி கௌந்தேய புருஷஸ்ய விபஸ்சிதஹ இந்திரியாணி பிரமாதீனி ஹரந்தி பிரசபம் மனஹ. அதாவது இங்கே பகவான் ஒரு முக்கியமான வார்த்தையை பயன்படுத்துகின்றார், விபஸ்சிதஹா அப்படின்னு சொல்லி. என்ன அர்த்தம் அப்படின்னா, மிகவும் படித்தறிந்த, பகுத்தறிவு நிரம்பிய, அறிவிற்சிறந்த அப்படின்னு சொல்லி எடுத்துக்கொள்ளலாம். அவங்களுக்கு கூட இந்த புலன்கள் ஒரு சவாலாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றார். அந்த அளவுக்கு புலன்கள் அடங்காததும் ஆகும் அப்படின்னு சொல்லி இங்க சொல்றார். இப்போ இந்த பகுதியில பகவான் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, ஏற்கனவே நம்ம பார்த்தது போல புலன்களை கட்டுப்படுத்துவது சிரமம்தான், என்ன கொஞ்சம் சவாலான காரியம். அவ்வளோ எளிமையாக சும்மா போன போக்கில இதை கட்டுப்படுத்துறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஆனா முடியாதுன்னு சொல்லி கிடையாது. ரொம்ப சுலபமான வழிமுறை இருக்கு. பகவான் அதைத்தான் நமக்கு இங்கே சொல்லி கொடுக்கிறார். அப்போ 59வது பதத்துல பகவான் இதற்கு முந்தைய பதத்துல என்ன சொல்றார் அப்படின்னா, ஒருவர் இந்த புலன்களுக்கு உயர்ந்த ஈடுபாடு கொடுக்கும் போது, அதை தான் நம்ம பார்த்தோம் ஏற்கனவே, உயர்ந்த ஈடுபாடு கொடுக்கும் போது தாழ்ந்த ஈடுபாடுகள் தானாகவே விலகி விடுகின்றன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அப்ப இந்த உயர்ந்த ஈடுபாடு அப்படின்னு சொல்லி வரும்போது, உயர்ந்த சுவை அப்படின்னு சொல்லி வரும்போது, அது பகவானுடைய தொடர்பினாலே கிடைக்கக்கூடிய அந்த சுவையை காட்டிலும் வேற என்னவாக இருக்க முடியும்? என்ன? அதனால பகவான் சம்பந்தப்பட்ட விஷயங்களே மிக உயர்ந்த செயல்களாக இருக்க முடியும். சாஸ்திரங்களிலே பல இடங்களிலே வலியுறுத்தப்பட்டிருக்கு. அப்போ ஒருவர் பகவானுடைய தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும் விதமாக பகவானுடைய நாமத்தை உச்சாடனம் செய்வதன் மூலமாக, பகவானுடைய நாமத்தை கேட்பதன் மூலமாக, பகவானை தரிசனம் செய்வதன் மூலமாக, என பிறகு பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பொருட்கள், உதாரணத்துக்கு மலர்கள், இதெல்லாம் நுகர்றது மூலமாக, பிறகு இந்த பகவானுடைய நாமத்தை சொல்லுகின்ற அந்த மணி இருக்கு இல்லையா, ஜபமாலைகள் மூலம், அது மூலமாக பகவானுடைய நாமத்தை சொல்றது மூலமாக, இப்படி ஐம்புலன்களையும் நல்ல உயர்ந்த பகவானுடைய தொடர்பிலே ஈடுபடுத்துவதன் மூலமாக நாம் புலன்களை வெளிப்படுத்தி விடலாம். எளிமையான முறை இது. இயற்கையாக புலன்களை நாம் கட்டுப்படுத்த முடியும். இதான் பகவான் சொல்றார். ஆனா அதே சமயம் இதை சொல்லிட்டு பகவான் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்ற இந்த பதத்துல என்ன சொல்றார் அப்படின்னா, அதுக்காக ஒருவர் புலன்களை ரொம்ப சாதாரணமாக எடுத்து கொண்டு விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு ஒரு சின்ன ஒரு நாம் அலட்சியமாக இருந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றார். என்னன்னா, புலன்கள் அடங்குவது கொஞ்சம் கஷ்டம்தான். யாருக்கு? மிகவும் படித்தறிந்த பண்டிதருக்கு கூட, படித்தறிந்த நபருக்கு கூட, அறிவில் சிறந்த நபருக்கு கூட இது கொஞ்சம் சவாலான காரியம். செயற்கையாக கட்டுப்படுத்துறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதனால இந்த உயர்ந்த சுவையை கொடுக்கணும். ஆனா இந்த புலன்களை பத்தி நீங்க தெளிவாக தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி இங்க சொல்றார். பெரிய படித்தவர்கள், புத்திசாலிகள், அறிவிற் சிறந்தவர்கள், அவங்க கூட நிறைய பேர் புலன்களுக்கு அடிமையாக வாழ்ந்து முடித்ததை பார்த்திருக்கின்றோம். நம்ம வாழ்க்கை பார்த்திருக்கோம் இல்லையா? முன்னாடி சரித்திரத்துல பார்த்திருக்கோம். எவ்வளோ பெரிய பெரிய நபர்கள் இருந்திருக்காங்க. ஒரு ராஜ்யத்தையே ஆண்டிருப்பாங்க. ராஜ்யத்தை ரொம்ப சுலபமாக பிடிச்சிருப்பாங்க. ஏன்னா எல்லா பக்கமும் 8 திக்குகளையும் பிடிச்சிருப்பாங்க, ஜெயிச்சிருப்பாங்க. ஆனா புலன்களை ஜெயிக்க தோத்திருப்பாங்க.
புலன்களை ஜெயிச்சிருக்க மாட்டாங்க. ஹிரண்யகசிபு மிகச்சிறந்த மன்னனாக இருந்தான். அதாவது சக்தியில, புத்தியில கிடையாது, சக்தியில மிகச்சிறந்த சக்தி வாய்ந்த நபராக இருந்தான். ஆனா மிகப்பெரிய சக்தி வாய்ந்த மன்னனாக இருந்தாலும் அவன் தனது புலன்களை கட்டுப்படுத்த தவறி இருந்தான். ஹிரண்யகசிபு பிரகலாதருடைய தந்தையார். அப்ப புலன்களை கட்டுப்படுத்த தவறியதன் காரணத்தினாலே எல்லா விதமான தீய செயல்களையும் செய்தான். கடைசி இறுதியில பகவான் நரசிம்மதேவராலே வதம் செய்யப்படுவதற்கு முன்பாக பிரகலாதர் கூட வாக்குவாதம் பண்றான் ஹிரண்யகசிபு. என்ன அப்போ பிரகலாதர் தனது தந்தையார் அந்த ஹிரண்யகசிபுட்ட சொல்லும் போது, தந்தையாரே, நீங்க நினைக்கிறீங்க எல்லா பக்கமும் ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி, எல்லா எதிரிகளையும் ஜெயித்து விட்டீர்கள் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்றீங்க. ஆனா உண்மை அது கிடையாது. உங்களுக்குள்ள ஒரு எதிரி இருக்கான். அந்த எதிரியை நீங்க இன்னும் ஜெயிக்கல. அதுதான் இந்த கட்டுப்பாடு இல்லாத மனம் மற்றும் புலன்கள். அதை ஜெயிக்க தவறும் போது மற்ற எல்லா விஷயத்தையும் ஜெயிச்சு என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி பிரகலாதர் கேட்கிறார் தந்தையார்கிட்ட. அப்போ இன்னும் உனக்கு கோபம் வருது. அதன் பிறகுதான் கொல்ல போய் அந்த தூணை உடைச்சு அதுல இருந்து நரசிம்மர் வர்றார். அப்போ இது நம்ம சரித்திரத்துல சாஸ்திரங்களிலே பார்க்கிறோம். நடைமுறையில கூட நம்ம சரித்திரத்துல இப்போ அருகாமையில கூட பல பல பெரிய தலைவர்கள், பெரிய மன்னர்கள், எல்லா பக்கமும் ஜெயித்தவர்கள். ஆனா ஒரு சாதாரணமாக இந்த புலன் கட்டுப்பாடு இல்லாம தோத்ததை பார்க்கிறோம். எவ்வளோ பேர் பெரிய தலைவராக இருக்கலாம், ஆனா ஏதோ ஒரு புலன்களை கட்டுப்படுத்த முடியாம வாழ்வை இழக்கிறார். இது பார்க்கிறோமா இல்லையா? என்ன அப்ப அந்த அளவுக்கு புலன்கள் ரொம்ப கட்டுப்படுத்த கொஞ்சம் கடினமானது. ஒரு பெரிய தத்துவ ஞானி இருந்தார். இப்ப சமீபத்துல ஒரு 80-100 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய தத்துவம், அவருடைய தத்துவம் ரொம்ப புகழ் பெற்றது. என்ன புகழ் பெற்றது? அவருடைய தத்துவம் தவறானதாக இருந்தாலும் எப்படியோ புகழ் பெற்றுட்டார். ஆனா அப்படி புகழ்பெற்ற தத்துவ ஞானி எல்லாத்தையும் படித்தவராக இருந்தாலும் அவருக்கு சுருட்டு பிடிக்கிற பழக்கம். என்ன, அந்த காலத்துல இந்த ஸ்மோக்கிங், புகை பிடிக்கிறது, பெரிய சுருட்டு பிடிக்கிற பழக்கம். அந்த பழக்கத்தை அவரால் விடவே முடியலை. சுருட்டு பிடித்து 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 என்ன ஆகுது, ரெண்டு பக்கமும் கேன்சர் வந்து ஓட்டையே விழுந்துடுச்சு. ஓட்டையே விழுந்த பிறகும் அதன் பிறகும் அவரால் நிப்பாட்ட முடியல. ஒரு பக்கம் ஓட்டையை அடைச்சிட்டு அப்படியே சுருட்டு பிடிப்பார்.
பாருங்க, பெரிய தத்துவ ஞானி, ஏகப்பட்ட தத்துவங்களை உதுத்திருக்கார். ஆனா இருந்தாலும் தன்னுடைய புலன்களை கட்டுப்படுத்த முடியலையே. இப்படித்தான் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் பெரிய பெரிய வார்த்தைகள் பேசலாம், பெரிய பெரிய சாதனைகள் செய்யலாம். ஆனா அடிப்படையில நமக்கு தேவையான இந்த நம்ம வாழ்க்கை நிம்மதியா போறதுக்கு உண்டான அந்த புலன் கட்டுப்பாடு இல்லையே. அதனாலதான் பகவான் இங்க என்ன சொல்றார் அப்படின்னா, பெரிய பண்டிதரா இருந்தாலும், பெரிய படித்தறிந்தவராக இருந்தாலும், பகுத்தறிவு நிரம்பியவராக இருந்தாலும் நீங்க அலட்சியமாக இருந்துடக்கூடாது. ஏன்னா புலன்கள் உங்களை காட்டும் பெரிய விஷயம், சாதாரணமாக உங்களை தோக்கடிச்சிரும். சரித்திரத்தில் நம்ம எவ்வளவு பேர் பார்க்கணும். விஸ்வாமித்திரர் பெரிய யோகியா இருந்தார், பெரிய யோகியா இருந்தார் விஸ்வாமித்திரர். ஆனா இருந்தாலும் அவ்வளோ பெரிய யோகி, மிக சக்தி வாய்ந்தவர், என்னன்னாலும் பண்ண முடியும் அவரால், அவ்வளோ சித்திகள் இருந்தது. ஆனா இருந்தாலும் புலன்களை கட்டுப்படுத்த தவறியதுனால அவருடைய தவ வலிமை எல்லாம் ஒரு நேரத்துல போயிடுச்சு. மேனகினாலே கவரப்பட்டார், தவ வலிமை போய்விட்டது. இதே மாதிரி பரத மகாராஜா இருந்தார். இது எல்லாமே ஸ்ரீமத் பாகவதத்துல சொல்லப்பட்டிருக்கு. பரத மகாராஜா மிகப்பெரிய மன்னர், எல்லாவற்றையும் துறந்து மிகச்சிறந்த ஆன்மீக நிலையில இருந்தார். ஆனா இருந்தாலும் இறுதி காலத்து ஒரு மான் மேல பற்று வச்சுட்டார். மான் மேல பற்று வைத்ததோடு மட்டும் இல்லாமல் அதிலேயே கவனம் செலுத்தி தனது ஆன்மீக பயிற்சி எல்லாத்தையும் கைவிட்டுட்டார். என்ன பிறகு என்ன ஆனது? அடுத்த பிறவில அவர் மானாக பிறந்தார். இப்படி பெரிய பெரிய நபர்கள்லாம் புலன்களை கட்டுப்படுத்த தவறியதன் காரணம் என்ன அப்படின்னா, புலன்களை ரொம்ப அலட்சியமாக எடுத்துக்கொண்டது, ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்கொண்டது. அப்படி எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இந்த புலன்கள் விஷயத்துல நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்றைக்கு நடைமுறை வாழ்க்கையில இன்னைக்கு ஏகப்பட்ட முன்னேற்றம், எல்லார் கையிலையும் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. ஆனா இந்த புலன் கட்டுப்பாடு விஷயத்துல கவனமாக இருக்கிறவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, தேவையற்ற விஷயங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க கூடாது. நமது மனதை தேவையற்ற விஷயங்களிலே திருப்புவதற்கு வாய்ப்பு கொடுக்க கூடாது. அதுல கவனமாக இருக்கணும். ஏன்னா எல்லார் கையிலையும் ஃபோன் இருக்கு, எல்லார் கையிலையும் ஏகப்பட்ட சோசியல் மீடியா அது இதுன்னு சொல்லி ஏகமா இருக்கு. அப்போ அந்த மாதிரி விஷயங்கள்ல ஏகப்பட்ட தேவையற்ற விஷயங்களை நம்ம பார்த்து நம்ம மனதில் ஏற்றிக்கொண்டே இருந்தோம் அப்படின்னா, கண்டிப்பாக எவ்வளவு பெரிய படித்தறிந்த நபராக இருந்தாலும் அவருடைய புலன்களை கட்டுப்படுத்துறதுங்கிறது கஷ்டமாயிடும்.
அதனால கவனமா இருக்கணும். என்ன விஷயத்தை பார்க்கணுமோ, நமக்கு தேவையான விஷயத்தை பார்க்கணுமோ அதை பார்க்கணும். எதை தவிர்க்கணுமோ அதை தவிர்க்கணும். எதை பேசணுமோ அதை பேசணும். எதை பேசக்கூடாதோ அதை பேசாம இருக்கணும். எந்த சகவாசத்துல நம்ம இருக்கணுமோ அதுல இருக்கணும். எதை தவிர்க்க வேண்டுமோ, எந்த சகவாசத்தை தவிர்க்க வேண்டுமோ அதையெல்லாம் தவிர்க்கணும். அப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் கருத்தில் கொள்ளணும். இதெல்லாமே நம்ம கருத்தில் கொள்ளாம என்னனாலும் பார்க்கறது, என்னனாலும் பேசுறது, என்னனாலும் செய்யறது, என்னனாலும் சாப்பிட்றது, இப்படி எல்லா விதத்திலையும் நம்ம அலட்சியமாகவே, ஏன்னா நான் ஒன்றும் அப்படி ஒன்றும் நான் தாழ்ந்து போயிட மாட்டேன், அப்படி ஒன்றும் தவறிட மாட்டேன், அதனால இதெல்லாம் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப சாதாரணமாக, என்ன ஆங்கிலத்துல கேஷுவலாக அப்படின்னு எடுத்துக்கிறாங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது அப்ப அதுக்குண்டான விலையை ஒரு நாள் கொடுக்க வேண்டி வந்துடும். அதுக்குண்டான விலையை ஒரு நாள் கொடுக்கற மாதிரி ஆயிடும். ஏன்னா நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள், பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அப்படியே சும்மா போறது கிடையாது. நமது மனதிலே பதிகிறது. அது உணர்வோடு நமக்கு தெரியலைன்னாலும், நம்ம அதை உணரலைன்னாலும், இந்த விஷயங்கள், நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள், கேட்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நம்மை அறியாமலேயே உள்ளே பதிகின்றன. அப்போ பதியும் போது என்ன ஆகுது? அப்படியே இருந்து போகுது. என்ன இருந்து போகுது? இப்ப விதை மாதிரி, விதை அப்படியே ஒரு பாறையில இல்ல பாறைக்கு இடையில இல்ல ஏதாவது ஒரு தரையில அப்படியே பதிஞ்சு போச்சு. மழையே இல்லை, அப்படியே பதிஞ்சு, அப்ப விதை இருக்கிறதே தெரியாது. ஆனா திடீர்னு என்றைக்காவது ஒரு மழை பெய்யும் போது அந்த விதை முளைச்சிடும். அதே மாதிரி நமது மனதிலே இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்தது, கேட்டது, தேவையற்ற விஷயங்கள் எல்லாமே உள்ளே விதை போல பதிந்து விடும். அப்போ பதிந்த பிறகு அப்படியே இருக்கும். ஆனா ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் வரும்போது தவறாக வழிகாமிச்சு தவறான பாதையில போய்விடுவோம். அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனாலதான் கிருஷ்ணர் இங்கே வலியுறுத்துறார், இந்த புலன்கள் எவ்வளவு அபாயகரமானது, இதை கவனமாக இருக்கும். ஏன்னா இதை அடக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதனால நம்ம நடைமுறை வாழ்க்கையில இதை எப்படி நம்ம நடைமுறைப்படுத்துறது அப்படின்னா, நம்ம ஒரு பக்கம் உயர்ந்த சுவை கொடுக்குறோம். இப்ப மனதை, புலன்களை வெளிப்படுத்துவதற்கு, இயற்கையாக வெளிப்படுத்துவதற்கு உயர்ந்த சுவை கொடுக்கிறோம். என்ன? பகவானுடைய நாமம், பகவானுடைய நாமத்தை கேட்கறது, பகவானை தரிசனம் பண்றது, இதெல்லாம் உயர்ந்த சுவை கொடுக்குறோம். ஆனா அதே சமயம் இன்னொரு பக்கம் இந்த மாதிரி தாழ்ந்த தேவையற்ற விஷயங்கள் இதெல்லாம் நம்மளை அணுகாத மாதிரி நம்ம கவனமாகவும் இருக்கணும். இதுக்கு தேவையில்லாம இடம் கொடுக்க கூடாது. இந்த மாதிரி. இப்போ இதுல இன்னொரு கேள்வி வரும் பொதுவா எல்லாருக்கும். நீங்க சொல்றீங்க உயர்ந்த சுவை கொடுக்கறதுக்கு பகவான் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொடுக்கணும், அது உயர்ந்த சுவை அப்படின்னு சொல்லி சொல்றீங்க, அதன் மூலமாக புலன்கள் கட்டுப்பாட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஆனா இருந்தாலும் சில பேர் இந்த உயர்ந்த சுவை இல்லாமலேயே கட்டுப்பாடோடு இருக்காங்களே, அப்ப இது கண்டிப்பா தேவையா அப்படின்னு சொல்லி, உயர்ந்த சுவை இல்லாமலே கட்டுப்பாடோட வாழ்க்கையில இருக்காங்களே, நம்ம இருக்காங்க, இல்லாம இல்லை, இருக்காங்க.
இல்லைன்னு சொல்லலை. ஆனா இருந்தாலும் நம்ம என்ன புரிந்து கொள்ளணும் அப்படின்னா, இந்த கட்டுப்பாடுங்கிறது எப்படின்னா ஆத்மா சம்பந்தப்பட்டது. என்ன, நாம் இந்த ஆத்மா, நாம் இந்த உடல் கிடையாது, இந்த ஆத்மா என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ ஒருவர் இந்த உயர்ந்த சுவையை கொடுக்கும் போது, பகவான் சம்பந்தப்பட்ட விஷயங்களான இந்த உயர்ந்த சுவையை கொடுக்கும் போது, இது நேரடியாக போய் ஆத்மாவை திருப்திப்படுத்துகிறது. நேரடியா போய் ஆத்மாவை திருப்திப்படுத்துது. அப்ப ஆத்மாவை திருப்திப்படுத்தும் போது தானாக புலன் கட்டுப்பாடு வந்துரும், இயற்கையாக வந்துரும். அவருக்கு தேவையற்ற விஷயங்களிலே, தகாத விஷயங்களிலே சுவை போய்விடும். ஏன்னா ஆத்மா பலம் பெறுகின்றதுனாலே, ஆத்மா அந்த சுவையை பெறுகின்றதுனாலே. இதே சமயம் இந்த உயர்ந்த சுவையை கொடுக்காம, பகவான் சம்பந்தப்பட்ட இந்த சுவையை கொடுக்காம வெறுமனே ஒருவர் கட்டுப்பாடோடு இருந்தாலும் அவர் அந்த திருப்தியை உணர முடியாது, அந்த ஆத்ம திருப்தியை உணர முடியாது. அதுதான் வித்தியாசம். அவர் என்னதான் கட்டுப்பாடோடு இருந்தாலும் ஒரு திருப்தி இல்லாம விரக்தியில இருப்பார். அது நம்ம பார்க்கலாம், அது நம்ம பார்க்கலாம். ஆனா உயர்ந்த சுவையை கொடுக்கும் போது, பகவானுடைய தொடர்போடு இருக்கும்போது ஆத்ம திருப்தி கிடைக்கிறது. என்ன? அப்போ இந்த புலன்கள் ஆபத்தானதாக இருக்காது. புலன்கள் பொதுவாக ஆபத்தானது, விஷப்பாம்பு போல. ஆனா இந்த ஆத்ம திருப்தியை உணர்ந்தவர்களுக்கு அந்த புலன்கள் ஆபத்தானதாக தெரியாது. இயற்கையிலேயே சுலபமாக அவர் தனது வாழ்விலே கட்டுப்பாடான வாழ்க்கை வாழ்வார். ஏன்னா சில பேருக்கு பார்க்கும்போது, நீ எப்படி இந்த மாதிரி வாழ்ற, நீ எப்படி இதெல்லாம் செய்யாம இருக்க, நீ எப்படி இப்படி அங்கெல்லாம் போகாம இருக்க அப்படின்னு சொல்லி சில பேருக்கு ஆச்சரியமா இருக்கும். சில பேர் இயற்கையா ஃபாலோ பண்ணும். என்ன, பகவானுடைய நாமத்தை சொல்லி நல்ல பக்தி நிலையில, ஆன்மீக நிலையில இருக்கிறவங்களுக்கு இந்த தேவையற்ற விஷயங்கள்லாம் பக்கத்திலே வராது. அதை பார்த்து சில பேர் எப்படி உங்களால முடியுது, ஐயோ நம்மளால எல்லாம் முடியாதுப்பா, ஃபுல்லாமா கட்டுப்பாடோட இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி சில பேர் நினைக்கலாம். ஆனா உண்மையிலேயே அந்த பக்தர் இயற்கையா ஃபாலோ பண்ணுவார். அவருக்கு எந்த தேவையற்ற விஷயங்களுடைய தேவையே அவர் உணரமாட்டார். வேண்டாத விஷயங்களுடைய தேவையை உணர மாட்டார். அந்த தேவையே அவருக்கு இருக்காது. ஏன்னா அவர் தனது வாழ்க்கையில மிகவும் திருப்தியோட இருப்பார். அவர் உண்டு, அவருடைய வேலை உண்டு, அவருடைய பக்தி உண்டு, திருப்தியா இருப்பார். இதுதான் பக்தர்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய பலம். பெரிய பலமே இதுதான். ஏன்னா மற்றவர்கள் எல்லாம் சந்தோஷத்தை தேடி, ஒரு ஈடுபாடுகளை தேடி ஒவ்வொரு தடவையும் தேடி தேடி போறாங்க. இதுல திருப்தி கிடைக்குமா, அதுல திருப்தி கிடைக்குமா, இதுல சந்தோஷம் கிடைக்குமா, இதை போன தடவை செய்தாச்சு, இது அவ்வளவுதான், இதுக்கு மேல இன்னொன்னு பார்க்கணும், இல்லை இங்க போயாச்சு அங்கே போயாச்சு, தேடிக்கிட்டே இருந்து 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 அதுவே அவங்களுக்கு ஒரு பெரிய ப்ரெஷரா இருக்கும்.
ஸ்ட்ரெஸ்ஸா. ஆனா பக்தருக்கு அப்படி கிடையாது. பகவானுடைய தொடர்பு இருக்கக்கூடியவருக்கு அப்படி கிடையாது. இந்த மாதிரி புலன்கள் பல விஷயமா பலவிதமான விஷயங்களை அவரை தேட வைக்காது. ஏன்னா ஆத்ம திருப்தி இருக்கிறதுனால அவர் முழுமையாக சந்தோஷத்தோட திருப்தியோட வாழ்வார். இதுதான் வித்தியாசம். அதனால இதுல இருந்து நம்ம இந்த பதத்துல இருந்து என்ன தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா, இந்த புலன்கள் உயர்ந்த சுவை கொடுக்கும் போது கண்டிப்பாக இந்த புலன்கள் ஒரு வழிக்கு வந்துடும். ஆனா இருந்தாலும் அதற்கு தேவையற்ற விஷயங்கள் கிடைக்கிறது போல நம்ம அலட்சியமாகவும் இருந்துடக்கூடாது. அலட்சியமா இருந்துடக்கூடாது. தேவையற்ற விஷயங்கள்ல இருந்து கொஞ்சம் விலக்கி தான் இருக்கு. இந்த விஷயம் சில பேருக்கு தெரியும், நம்ம இந்த விஷயத்துல வீக்கா இருக்கோம் அப்படின்னு சொல்லி தெரியும். இந்த விஷயத்துல நம்ம பலவீனமா இருக்கோம் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். நம்ம எந்த விஷயத்துல பலவீனமா இருக்கோம் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். அப்ப அந்த பலவீனமான விஷயத்துக்கு இடம் கொடுக்க கூடாது, அது வாய்ப்பு கொடுக்க கூடாது. அது கண்டிப்பா பலவீனமான விஷயத்துக்கு வாய்ப்பு கொடுத்துட்டு அப்புறம் வருந்தக்கூடாது, அப்புறம் வருந்தக்கூடாது. இது ரொம்ப முக்கியமானது. அதனாலதான் அந்த பலவீனமான விஷயத்துக்கு இடம் கொடுக்காம பக்தியில நல்லா இடம் கொடுத்து ஆத்மாவை இன்னும் நல்லா பலப்படுத்தணும், நல்ல திருப்தி கொடுக்கணும். அப்ப இயற்கையான சுவை உண்டாகும். யமுனாச்சாரியார், ராமானுஜாச்சாரியாருடைய குரு யமுனாச்சாரியார் பாடும்போது ஒரு இடத்துல என்ன சொல்றார் அப்படின்னா, யத் அவதி மம சீத் கிருஷ்ண பதார விந்தை நவநவரசதாம் நித்ததம் ரந்துமாஷித் தத் அவதி பதநாரி சங்கமே ஸ்மர்யமானே பவதி முக விகார சஸ்து நிஸ்தீவனம் ச அப்படின்னு சொல்லி பாடுறார். இதை ஸ்ரீல பிரபுபாதா இந்த விளக்கத்துல மேற்கோள் காமிக்கிறார் இந்த பதத்துல. அதான் யமுனாச்சாரியார் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் பகவான் கிருஷ்ணருடைய சேவையில ஈடுபட்ட பிறகு எனக்கு உண்மையிலே தினந்தோறும் அருமையான சுவை கிடைக்கிறது. இந்த நிலையில நான் ஏதாவது ஒரு தாழ்ந்த ஈடுபாடு பத்தி, காமத்தை பத்தி இதெல்லாம் நினைத்தாலே எனக்கு அது மேலே காரி உமிழத் தோன்றுகிறது. இந்த அளவுக்கு அது வேண்டாத விஷயமாக தெரிகிறது அப்படின்னு சொல்றார் பாருங்க. அப்போ பகவானுடைய சேவையில நல்ல ஈடுபட்ட அந்த பக்தருக்கு தேவையற்ற விஷயங்கள் எவ்வளவு தேவையற்றதாக தெரிகிறது. இதுதான் உணரணும். அப்ப அந்த மாதிரி பகவானுடைய பக்தி விஷயங்கள் நமக்கு சுவையை கொடுக்கும். அதே சமயம் நம்மளும் கவனமாகவும் இருக்கணும். அதுதான் இந்த பதத்திலிருந்து நாம் புரிந்து கொள்கின்றோம். ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா.